கேட்டி சொல்லு, முழுகாம எதுவும் இருக்கியா? டாக்டர்கிட்ட போகணுமா?
ஐயா அத்தைப்பாட்டி அப்படிலாம் எதுவுமே கிடையாது, உப்புமா செமிக்கலை.
கள்ளி கதை விடாத. செர்லின் பாப்பாக்கே ஒரு தம்பி வரப்போகுது.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, நிஜமாலுமே வெறும் உப்புமாக்கா.
ஒப்புமாவா? ரொம்ப தப்புமா.
ஏக்கா உண்மைக்குக்கா, நான் எங்கே பொய் சொல்ல போகிறேன்?
அந்த பிள்ளையவாது நீ ஒழுங்கா பாத்துக்கிடுவே, அதையும் நான் தான் பார்க்கணுமா?
ஏன் அத்தை பாட்டி இப்படி கோவத்தில் பொங்கி எந்திருக்கீங்க?
வா, அந்த பிள்ளை டாக்டர் இருக்காள், அவளை போய் பார்த்துட்டு வரோம்.
ஏன் நான் சொல்லுதம்ல ஒன்றும் கிடையாது. என்ன எல்லாரும் ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
உன் பொண்டட்டி முழுகாம இருக்கா.
நெட்டமா அப்படியா? இவர் ஒரு பைத்தியம், ஏன்ட்டு போய் கேட்காரு அப்படியான்னு. இல்லை பாபு மனுஷா,
என்னடா இது, இப்படி சம்மந்தப்பட்டவங்க மாத்தி மாத்தி இல்லை இல்லைன்னா என்ன அர்த்தம்? அந்த வாந்திக்கு என்ன காரணம்? யார் காரணம்? மெண்டல் மாரி பேசிட்டு இருக்க. அப்புறம் கீதா, ஏடி சும்மா கடை.
இங்கே இருங்க அத்தை பாட்டி, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. ஆமாம், இது வந்து உப்புமா செமிக்கலை, சும்மா பெருசாக்கிக்கிட்டு இழுத்துப்படாதீங்க.
போனா சொல்லுமா, டாக்டர்கிட்ட கூட்டு போறேன்.
டாக்டர் வேண்டாம், நர்ஸும் வேண்டாம், அப்போ எல்லாரும் வேலையை பாருங்க, போங்க கூட்டத்தை கலைங்க.
பிள்ளை எத்தனை பிள்ளைனாலும் பெத்துக்கிட்டோம், நம்ம கிட்ட எல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு ஓடுதா?
நெட்டமா அப்படியா? சொல்லவே இல்லை. யோ யோ பாப்பு மனசா, என்னையா ஏன்ட்டு இப்படி கேட்கிற, சொல்லவே இல்லைன்னு. யோ என்னையா நீ சம்மந்தப்பட்டவர் மாதிரியே பேச மாட்டேங்கிற. அது இல்லட்டி முழுகாமையா இருக்க. எப்பா எத்தனை முறை தான் சொல்றது, உப்புமா உப்புமா உப்புமா. போங்கம்மா எல்லாரும் போங்க.
<laughs> சரி சரி, டென்ஷன் ஆகாத. சரி, ராத்திரி எல்லாரும் கிளம்பிருங்கண்ணே, காய் வெட்ட போகணும்.
ஆமாம்மா, அதை மட்டும் ரங்கராஜன் வராருல, அவரை பார்க்கறதுக்காவது போயிடணும்.
எப்பா சாப்பிடவா?
நீ போ. நீ யாரு?
எப்ப நான் உன் மாவா.
ஏமா அவ பைத்தியமாயி ஓடி போயிட்டா. எனக்கு மாவெல்லாம் கிடையாது.
எப்பா எனக்கு என்னதான்ப்பா ஆச்சு சொல்லுப்பா.
நீ யாரு?
சரி நான் யாரோ இருந்துட்டு போறேன், நீ சொல்லு, உன் மகளுக்கு என்ன ஆச்சு?
நான் அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல மாட்டேன். உன் வேலையை பார்த்துட்டு போ.
சாப்பிடுப்பா, ஏன்பா இப்படி அடம் பிடிக்க?
ரொம்ப பேசுனா கடிச்சு வச்சிருவேன். ஆனந்தம் ஆனந்தம் பாடும். கை மீன் குழம்பை தட்டி விடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த பூமி எங்கும் ஓடும்.
எப்ப சாப்பாடை தட்டி விடாதப்பா, சாப்பிடு.
நீ ரொம்ப பேசிட்டு இருக்க. கையை கொடு. ஆவ் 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 ஆவ்.
எப்பா என் கையை கடிக்காத, கையை கடிக்காத.
ஒழுங்கா இருந்துக்கோ.
ஏன்பா அப்படி கிறுக்க மாதிரி பண்ணிட்டு இருக்க?
என் தங்கச்சி சரோஜா ஒருத்தனை இழுத்துட்டு ஓடுனான்னு அவனை ஒதுக்கி வச்சு குடும்பத்துல யாரையும் பேச விடாம பண்ண அந்த பாவம் தான் என் மகளும் ஓடி போயிட்டா. கடைசியில் நான் பாரு எப்படி அனாதையா நிக்க, என் பொண்டாட்டிலாம் செத்து போயிட்டா.
சரோஜாத்தை எங்கப்பா இருக்காங்க?
சரோஜா போயிட்டா. என்னை விட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டா. நான் அவளை பார்க்கவே இல்லை. சரோஜா சரோஜா.
தலையும் புரியல, வாளும் புரியல, என்ன நடக்குனே புரியல, எல்லாமே மறந்து போயிட்டு. சரி, வீட்டுக்குள்ளே போய் பழைய ஃபோட்டோ கிட்ட ஏதாவது இருக்கான்னு உருட்டி பார்த்து எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டியதான்.
எத்தோய், பக்கத்துல கேட்டரிங் ஸ்கூல் இருக்கு, எனக்கு வேலைக்கு கூப்பிடுதா, போயிட்டு இருக்கா. கேட்டரிங் என்னடி? எத்தோய், கல்யாண வீடுகள்லாம் சமையல் பண்ணி போடுவாங்கல்ல, அந்த வேலை. என்ன லட்சணம், படிச்சுட்டு சமையல் வேலைக்கு போறலாம், பேசாம வீட்டுல கடை. எத்தோய், அது நல்ல வேலை, இப்ப அதுதான் நிறைய பேர் படிச்சிட்டு இருக்காவ. ஏடி, ஏம்டி வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும்னு துடியா துடிக்க? வடிவத்தை எங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் பொம்பளை பிள்ளைன்னா கல்யாணம் கட்டி கொடுக்கணும் கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னு தெரியுதாரு. எனக்கு படிச்சுட்டு ஏதாட்டும் ஒரு ரெண்டு வருஷம் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டுக்கிடுங்க. ஆபீஸ் எங்கேயாட்டு போட்டி? ஏத்தை, ஆபீஸ் வேலை நமக்கு செட் ஆகுற மாதிரி தெரியல, நமக்கு ஒரு அளவும் புரிய மாட்டேங்கி. நமக்கு தெரிஞ்சது பூரா சமையல் சமையல் சமையல்.
கேட்டி, இந்த சென்னையில போய் டிவியில சமைக்கலாம்ல டி.
ஆ, ஈஸியா உள்ள விடுதாவ. எத்தை, நான் போட்டுமா? ஏம்மா கொஞ்சம் இருமா, உங்க அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம். ஊருக்கும் போய் என்னன்னு உங்க அப்பாவை பார்த்துட்டு வேணாலும் கேட்க மாட்டேக்கா. எங்க இந்த மகராஜன் காலையில இருந்து திங்காம கிடக்கான், என்னன்னு தெரியலையே.
வயிறு ஏதாட்டு கோளாறா இருக்கும்.
அவன் என்ன உங்களை போய் கிழட்டு போயல வயிறு கோளாறா இருக்கிறதுக்கு என்னன்னு தெரியல. என்னாச்சு மகாத்தையா எப்படி இருக்காரு? போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஐயோ, மகா சார் என் மேலே கண்டிப்பாக கோவப்பட்டிருப்பாரு. சரி, அவருக்கு கால் பண்ணி பார்ப்போம்.
இனியால் பொண்ணு போன் அடிக்கி, என்னத்தை போட்டு பேச வேண்டாம்.
என்ன அத்தா சாப்பிட வரலையாமே? அத்தை சொன்னாவ.
பசிக்கல தர்ஷினி.
மூணாவது தடவை கால் பண்ணுறேன், எடுக்கவே இல்லை. கண்டிப்பாக என் மேலே கோவத்தில் தான் இருப்பார்.
ஏத்தா போன் யார் பண்ணிட்டே இருக்காவ?
அது டாக்டர் பண்ணிட்டு இருக்காங்க, நான் எடுக்கல.
ஐயா பாவம் டாக்டர் கையா அப்படி பண்ணுதீரு?
இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
இந்த நான் வாரேன். கலா, டாக்டருக்கு சொல்லுங்க.
ஆ தர்ஷினி, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா. மகராஜன் சார் இல்லையோ?
ஆ இந்த அத்தா இப்பதான் இங்கதான் நின்னுட்டு இருந்தாரு, கக்கூஸ் போயிருக்காரு.
சீச்சி வேண்டாம்.
ஐயோ அப்படியா, சரி சரி, நான் சும்மா தான் பண்ணேன்.
டாக்டர் அக்கா, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல பத்துக்கிடுங்க. நீங்க எங்க மகாராஜா தானே ஏத்தி விட்டு எல்லாம் உங்க வீட்டுக்குள்ள இறக்கி வச்சிருக்கேன். அவரு ரெண்டு நாளா வருத்தப்பட்டுட்டு சாப்பிடவே இல்லை பத்துக்கிடுங்க.
ஐயோ, அதுக்கு சாரி சொல்ல தான் நான் காலே பண்ணேன்.
டாக்டர் அக்கா, சாரியும் வேண்டாம் புரியும் வேண்டாம் பத்துக்கிடுங்க. அவர் மூஞ்சி வாடி போய் கிடக்காரு. நீங்களும் நல்ல அக்கா தான், நீங்க வியான கூட ஏசி இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க அப்பா யாரும் பாத்துட கூடாதுல, அந்த பயத்துல கூட நீங்க திட்டிருப்பீங்களாக்கா? அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க கிளினிக் இருக்குல்ல, கிளினிக் அஞ்சு மணிக்கு திறப்பீங்களோ? அப்ப அவரு டானு வந்துருவாருக்கா.
நான் போகமாட்டேன், நான் போகமாட்டேன்.
ஆமா அந்த வந்துட்டாரு, கக்கத்துல இருந்து வந்துட்டாரு. வார வாரன் இருக்காரு. அஞ்சு மணி.
ஆ சரி தர்ஷினி, மகா சார் பாவம்.
இங்க இருங்க அத்தா, அஞ்சு மணிக்கு அந்த அக்கா கிளினிக் திறப்பாவ. மொத ஆளா போய் நின்னு அந்த அக்காட்ட பேசிருங்க பாத்துக்கிடுங்க சொல்லிட்டேன்.
என்ன தர்ஷினி இப்படி பண்ற?
உங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல எதுக்கு சண்டை வருது அத்தா? போயிட்டாங்க போயிட்டாங்க.
எடி சுந்தரி, எவ்வளோ நாளாச்சு பார்த்து?
ஆமாட்டி, உங்க கூட சேர்ந்து பேச வரவே முடியல.
நம்ம குரூப்ல நீ ஒருத்தி தான் நல்லா பொறுப்பா இருப்ப, அப்படியே இருந்துக்கம்மா.
எல்லாம் இழிச்சக்கா, எனக்கும் எல்லாரோடையும் சுத்த ஆசையா தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஆபீஸ் போறதுனால வர முடியல.
சுந்தரிமா ஒரே ஒரு வாட்டி இந்த டைலாக் சொல்ல, என் பேர் சுந்தரி, நான் ஆபீஸ்க்கு போறவன்னு.
என் பேரு சுந்தரி, நான் ஆபீஸுக்கு போறவ.
அதான் அதான் அதே தான்.
இழிச்சக்கா, குடிமைக்க ராத்திரி தானே வர சொன்னாவ, இப்ப போனா கரெக்டா இருக்கும்ல?
ஆமாம்மா, இப்போ கரெக்டாக தான் இருக்கும். இப்படி மாதம்பட்டி ரங்கராஜன் ஒருத்தர் தான் சமைக்காரான்டி, சினிமாக்காரரு. நான் எப்படியாட்டும் ஒரு நடிப்பில் ஏதாவது ஒரு சான்ஸ் வாங்கிருவேன்.
பகல் கனவு கண்டுகிட்டே இருப்பா.
உன்னைய கூட ரம்பாக்கு டூப்பா போடலாம்.
ஏக்கா, என்னைய பார்த்து எந்த நடிகை மாதிரிக்கா இருக்கு?
காந்திமதினு ஒரு பாட்டி உண்டு, அந்த பாட்டி மாதிரியே இருக்க.
அந்த பாட்டியை நான் பார்த்ததே இல்லையேக்கா.
அப்புறம் கூகுள் அடிச்சு பாரட்டி.
ஆ சரி சரி.
ஏ அப்பா, என்ன டெக்கரேஷன் போட்டிருக்காவ?
ஏ அம்மா, எவ்வளவு ரோசா பூ. ஏக்கா, இந்த ரோசா பூவுக்கே ஒரு அமௌண்ட் போயிருக்கும் போலயே.
பிறந்தா குடுமியக்கா மாதிரி பணக்கார வீட்டில் பிறக்கணும், சூப்பராக இருக்கும்.
ஆமாக்கா, நம்மளும் பிறந்திருக்கோமே அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு.
ஏட்டி, இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும் டி.
எப்போ ஆமா, இவ அடுத்த ஔவையார்.
நைட்டே கூட்டம் களை கட்டுதே.
பெரிய இடத்து கல்யாணம் இல்லாம ஆளுவும் நிறைய வருவாவ.
சரி வாங்க, உள்ள போயிருவோம். நேரா சமையல் கட்டுக்கு போயிருவோம்.
இப்படி போகும்போது ஒரு இருபது ஐம்பது ரோசா பூவை பிடுங்கிட்டு போயிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு டெய்லி தலையில் வைக்கணும்.
ஏங்க நீங்கள் அப்படி யோசிச்சிருக்கீங்க. நான் என்ன தெரியுமா யோசித்தேன், ஒரு நூறு ரோசா பூ பிடிங்கிட்டு போய் ஒரு ரோசா பூ பத்து ரூபான்னு விற்றோன்னா ஒரு பிஸ்னஸ் போட்டுடலாம் பத்திலா.
இப்படி பேசிட்டே இருக்காதீங்க, வாங்கட்டி. வாங்கம்மா வாங்க வாங்க. என்ன குடுமியக்கா கல்யாணம் களை கட்டுது போலுக்கு? ஆமாம்மா, தடபடதா வேலை நடக்கு. பெரிய இடத்து கல்யாணம் பார்த்தீங்களா?
ஆனா உடனே இதை சொல்றது நாங்கள் பெரிய இடம் பெரிய இடம்னு. என்ன பெரிய இடம்? ஒரு பத்து மாடி கட்டடத்துல நிற்காங்க.
இந்த காய்கறியாக்க நறுக்கணும். ஆமாம்மா, வெஜ்ஜு சாலட்டுன்னு ஒன்று பண்ணணுமா, அதுக்கு பூரா நீங்கள் நல்லா நறுக்கி போட்டுருங்கண்ணம்மா. மற்றபடி சமையலுக்குலாம் இன்னும் நிறைய இருக்கு, ஆள்கள் வந்து பண்ணும்.
ஏக்கா ஏக்கா அந்த ரங்கராஜன் எப்பக்கா வருவாரு?
யாரும்மா ரங்கராஜன்?
ஏக்கா நீங்க தானே சொன்னீங்க மாதப்பட்டி ரங்கராஜ் சமையல் கிண்ட வருவாருன்னு.
நம்ம சும்மா பெருமைக்கு மாவிடிச்சோம், அதையெல்லாம் இவ சொல்லிட்டடக்கா. வருவாரம்மா, எல்லாமே வருவாங்கம்மா. நீங்க காய் நறுக்குங்க. ஒவ்வொரு கத்தி வச்சிருக்க பத்தியெல்லாம் எடுத்து நறுக்குங்க. சுந்தரி நீ வந்திருக்கியோ? நான் நாலு கத்தி தான் வச்சிருக்கேன் பாத்துக்க. சரி, ஆளுக்கு பாத்தி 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 வெட்டுங்க. ஆ சரிக்கா. நல்லா பொடிசா வெட்டணும்னம்மா. ஆ சரிக்கா. வெட்டிலாம் முடிச்சிட்டு போகும்போது சம்பளம் வாங்கிக்கிடுங்க. ஐயா அதெல்லாம் வேண்டாங்க்கா, நாங்க சும்மா ஜாலிக்காண்டி வருவோம். ஏம்மா நீங்க ஜாலிக்கு வருவீங்க, அதுக்கு நான் அப்படி விட முடியுமாம்மா? ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் காயின்னு இருக்க ரெண்டு மணி நேரம்.
ஏக்கா டெய்லி இப்படி வேலை கிடைக்குமா?
என் வீட்டில் என்ன ஐநூறு தம்பியாமா இருக்கு டெய்லி கல்யாணம் வைக்கிறதுக்கு? ஏம்மா கத்தி இருக்குன்னு எடுத்து ஆளாளுக்கு எடுத்து சொருவிடாதீங்கம்மா.
சட்டை கிட்ட போடாம வெட்டுங்க. கத்தி எடுத்து நாங்க எங்க சொருவ போறோம்? இல்லம்மா, இப்பெல்லாம் விளாட்டு பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாவது பார்த்துக்கிடுங்க. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு மாணவோ திடீர்னு கத்தி எடுத்து சொருவிட்டு ஓடிடுவானுவோ. கவனமா இருந்துக்கிடுங்க நம்மா. அப்புறம் உங்களால கல்யாணம் கல்யாணம் நின்றாம. நாங்க எதுக்கு எங்களுக்குள்ள கத்தி எடுத்து மாத்தி மாத்தி சொருவ போறோம்? இல்ல சொல்றது சொல்லிட்டேன், கவனமா வேலையை பாருங்க. என்னட்டி லூஸ் மாதிரி சொல்லுது, நம்ம ஏன்ட்டி மாத்தி மாத்தி குத்திட்டு சாவ போறோம்?
எல்லாம் கல்யாண டென்ஷன் தான். உட்காருங்க, நான் இருக்குவோம்.
நறுக்கி எதுல போடணும்னு சொல்லாம போயிட்டாவல.
தரையில போடவும், இல்லைன்னா பின்னாடி இருக்கிற கிரைண்டர்ல போட்டு ஆட்டவும்.
ஏக்கா அங்கே வாங்கல, நான் கீதா காட்ட உட்காரணும்.
இவளுக்கு வேற.
அவ்வளோ பாசம் அடிச்செல்லாம் என் மேல.
இல்லைக்கா, அவங்க மூணு பேரும் வேலை வேலைன்னு கிடப்பாங்க. நம்ம தானக்கா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஏதாட்டு பிறகு திம்போம்ல.
ஏன் இனம்
காய்கறி திங்கிறதுக்கும் நல்லா தான் இருக்கும் தெரியுமா? வெங்காயத்தை தவிர எல்லாத்தையும் திம்பேன்.
இதில் பாதியை தின்றுமோ, அவ்வளோதானே.
ஆ சரிக்கா.
சரி சரி, பேசிட்டே இருக்காம நறுக்குங்கம்மா.
ஏக்கா உங்களுக்கு கத்தி இல்லையே?
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். கத்தி எதுக்கு, பல்லாலே கடிச்சு வெட்டுவேன்.
சிஐ
அங்க போய் எங்கிட்ட ஒரு கத்தி எடுத்துட்டு வா, கடிச்சு கிடிச்சு போட்டுறாத.
ஏக்கா சும்மா சொன்னாக்கா நீங்கள் உடனே மெண்டல் ஆக்கிறாதீங்க.
சுந்தரி, இப்போ உன் புருஷன் எங்கம்மா வேலைக்கு போறான்? அதே கம்பெனி தான்க்கா. சம்பளம் எல்லாம் ஒழுங்கா கொடுக்காங்களா? எனக்கு இருபதாயிரம், என் புருஷனுக்கு பதினஞ்சாயிரம். சரி, ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு போதும்.
நாங்கள் நறுக்கி விட்டோம்.
என்னட்டி ரெண்டு சின்ன தட்டுல மட்டும் நறுக்கிறீங்க, மித்த காய்கறி எங்க?
நாம தான் தின்னுட்டோமே. இவ்வளோதாங்க வந்துச்சு. ஏம்மா அவ்வளோ வாயில் அள்ளி அள்ளி போட்டுட்டு கிடந்தாலும் உண்மை இவ்வளோ நேரமோ.
ரொம்ப தப்புமா இதெல்லாம்.
காய்கறி சாப்பிட்றது தப்புன்னு எந்த மடையன்னு சொன்னா உடம்புக்கு நல்லது.
ஏம்மா, அது நீ உன் சொந்த காசுல காய்கறி வாங்கி திங்கணும். இப்படியாம கல்யாணத்துக்குள்ள காய்கறியை தின்னு தீர்த்திருக்காள, வெங்காயத்தை மட்டும் விட்டுருக்கா போலுக்கு.
ஏக்க தக்காளியும் விட்டுட்டாங்க. நாலு தக்காளிக்கு மேலே தின்னதும் நாக்கெல்லாம் ஒரு மாதிரி நம நமன்னு இருக்கு.
என்ன டீ சென்மோ நீங்கெல்லாம்.
சரி வாங்க, காய்கறியை வச்சுட்டு போய் சம்பளத்தை வாங்கிட்டு போவோம்.
சரி, அந்த அக்கா சொல்லுவாங்க, அதுக்காக நம்ம போய் சம்பளம் வாங்க முடியுமா? நம்ம ஒரே ஒரே ஊருக்காரங்கன்னு ஒரு பழக்கத்தினால வந்திருக்கோம், சம்பளம்லாம் வேண்டாம்.
இந்த அக்கா அப்படி தான் மெண்டல் மாதிரி பண்ணும். நம்ம போய் அவங்க எல்லாரும் சம்பளத்தையும் சேர்த்து வாங்கிக்கிடுவோன்னு.
ஆமாட்டி, அதான் கரெக்டு.
ஆ சரிக்கா, உங்கள் சேவை இந்த நாட்டுக்கு ரொம்ப தேவை. வாங்க கிளம்புவோம்.
போற வழியில குடும்பிக்காவை பார்த்து சொல்லிட்டு போயிருவோம்.
நான் சொல்லியிருந்தேன், எங்களுக்கு நாங்கள் சம்பளம் வாங்கணும்ல.
சரி, ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் பார்த்துக்கிட்டு உங்க தரத்தை நீங்களே தாழ்த்திக்கிடாதீங்க.
பரவாயில்லக்கா, நாங்கள் திறந்தாழ்ந்து போனாலும் பரவாயில்ல, ஆயிரம் ரூபா கிடைக்கல.
சரிம்மா, எப்படியும் போங்க.
அப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா மூணாயிரம் கிடைக்கும்க்கா.
Jolly jolly.